கார்த்திகை தீபம் சீரியலில் என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மாயாவோட ஃபோனை கார்த்தி அட்டன் பண்ணுறாங்க. மகேஷ் அந்த பக்கம் பார்த்துட்டு, டே டே டே, இது மாயாவோட ஃபோனாச்சு, நீங்கள் யாருன்னு கேட்குறாங்க. என் குரலை கேட்டுமா இன்னும் அடையாளம் கண்டுபிடிக்க முடியலையான்னு கார்த்தி கேட்குறாங்க. டே நீ ரேவதி வீட்டு டிரைவர் தானேன்னு கேட்குறாங்க. அடா ஆமாண்டாங்கிறாங்க.
மாயாவோட
மாயாவோட ஃபோனு உங்ககிட்ட எப்படிடா வந்துச்சுன்னு கேட்குறாங்க.
டே
அதெல்லாம் இருக்கட்டும், மாயா உனக்கு உயிரோட வேணுமா வேண்டாமான்னு கார்த்தி கேட்கவும், நீ என்ன சொன்னாலும் நான் செய்கிறேன், எனக்கு மாயா உயிரோட வேணும்னு கேட்குறாங்க மகேஷ்.
நீங்கள்
அப்படின்னா ரேவதி கிட்ட போய் நீ எல்லா உண்மையும் சொல்லணுங்கிறாங்க.
டே
காலர் பட்டுன்னு உண்மைனா என்னன்னு தெரியுமா? உனக்கும் உங்க அன்னைக்கும் இடையில இருக்கிற ஒரு கேவலமான உறவு இருக்கு பாரு, அதை தான் நீ ரேவதி கிட்ட சொல்லணும்னு கேட்குறாங்க மயில். என்னடா பேசாம அமைதியா இருக்க, உண்மையை சொல்ல கூசுதா? அதுதான் இதுக்கு தப்பு செய்யறதுக்கு முன்னாடி நீ யோசிச்சிருக்கணும்டா. என்னடா யோசிச்சுக்கிட்டே இருக்கிறியா? சீக்கிரமா போய் உண்மையை ரேவதி கிட்ட உடைச்சிரு, இல்லைன்னா உன் அண்ணி இருக்கா பாரு, அவ டெட் பாடி ஆயிடுவா.
ஐயோ
அப்படியெல்லாம் எதுவும் ஆயிடக்கூடாது, எங்க அன்னைக்கு எதுவுமே ஆயிடக்கூடாது. நீங்க சொன்ன மாதிரி இப்பவே போய் நான் ரேவதி கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடுறேங்கிறாங்க மகேஷ். அப்படியே செல்லம், சீக்கிரம் ஓடு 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 ஓடு, நான் இப்பவே போறேன் ஐயா அப்படின்னு சொல்லி போனை கட் பண்ணிட்டு மகேஷ் ஓட்டோட்டமா ஓடுறாங்க. மயில் கார்த்திகிட்ட சொல்றாங்க, டேப்பா உன்னோட பிளானே சூப்பர்ப்பா, இந்நேரம் மகேஷ் ஓட்டோட்டமா ஓடி இருப்பான் ரேவதி கிட்ட உண்மையை சொல்றதுக்கு, இந்த பிளான் தப்பா வேணும், இதுதான் ஓமக்கத்து குத்துறதுன்னு அர்த்தமா, சூப்பர்ப்பா நல்ல பிளான் அப்படிங்கிறாங்க மயில்.
சாமுண்டேஸ்வரி
சரி கோயிலுக்கு வந்திருக்காங்க. அங்கே அவங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாரும் அங்கே வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க எல்லாத்தையும் கல்யாணத்துக்கு கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க.
கண்டிப்பாக
கண்டிப்பாக நாங்கள் எல்லாரும் வந்துடுறோம், ஆனால் உங்கள் பொண்ணுக்கு நீங்கள் பார்த்து பார்த்து செய்கிறீங்க பாருங்க, பார்க்கறதுக்கு ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குதுங்கிறாங்க. ஆமாம்மா, என் இருக்கிற சொத்துக்கள் அத்தனையும் என் பொண்ணுங்களுக்கு தானே, அவங்களுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்னு சொல்லிட்டு இருக்காங்க சாமுண்டீஸ்வரி.
அவங்களுக்கு
சாமுண்டீஸ்வரி பேசிட்டு இருக்கும்போது அந்த பக்கமாக மாயா அவசரமாக ஆட்டோ விட்டு இறங்கி ஓடி வந்ததும் ஓட்டோட்டமாக ஓடி வந்து, மேடம் என்னை வர சொன்னீங்களான்னு கேட்குறாங்க. எது நான் உன்னை வர சொன்னா அப்படின்னு அங்கே பேசிக்கிட்டு இருந்தவங்க எல்லாத்தையும் அனுப்பி வச்சுட்டு, இல்லையே நான் அப்படி ஒன்றும் வர சொல்லலையேங்கிறாங்க. இல்லைங்க உங்கள் வீட்டுக்காரர் தான் நீங்கள் என்னை பார்க்கறதா சொல்லி என்னை வர சொல்லி சொன்னாங்க, அதனால தான் நான் இவ்வளோ அவசரமாக ஓடி வந்தேங்கிறாங்க மாயா.
நான்
அப்படி எதுவுமே சொல்லலையே, சரி இரு இப்போவே ஃபோன் பண்ணி கேட்குறேன்னு சொல்லி ராஜாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி. அவங்களும் ஃபோன் அட்டன் பண்ணிட்டு, என்ன ஈஸ்வரி கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு எனக்கு ஃபோன் பண்ணியிருக்கேன்னு கேட்குறாங்க. ஆமாங்க மாயாவை நான் உங்ககிட்ட பார்க்குறதா சொன்னேன்னா நீங்கள் சொன்னதா தான் மாயா இப்போ என்னை வந்து பார்க்க வந்திருக்காங்க, எதுக்குங்க அப்படி சொன்னீங்கன்னு கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி. அப்படியா, நான் எதுவும் சொல்லவே இல்லையேங்கிறாங்க ராஜா. நான் மாயாவை பார்க்கணுன்னு நீங்கள் சொன்னதா தான் இப்போ மாயா வந்து என்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, அப்போ நீங்கள் சொல்லவே இல்லையான்னு கேட்கவும் நான் எதுவுமே சொல்லலைன்னு சொல்லிடுறாங்க ராஜா. என் வீட்டுக்காரரு உன்னை பார்க்கணுன்னு சொல்லவே இல்லையாமே, அப்படி இருக்க நீயே இப்படி வந்தேன்னு கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி. மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க மாயா, இது எல்லாமே அந்த டிரைவரோட சதியாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க.
மேடம்
என்கிட்ட ஏன் அப்படி சொன்னாங்கன்னு தெரியல, எனக்கும் மைண்டில் ஒரே குழப்பமா இருக்கு. சரி மேடம் நான் வரேன், சாரி சொல்லிட்டு போயிடுறாங்க மாயா.
மாயா
வெளியில வந்ததும் யோசிக்கிறாங்க, இது எல்லாமே டிரைவரோட வேலையாக தான் இருக்கும், உடனே நம்ம மகேஷ்க்கு ஃபோன் பண்ணி எச்சரிக்கை பண்ணணும்னு சொல்லிட்டு ஃபோன் எடுக்கிறாங்க. ஃபோனை காணோம். ஐயோ ஃபோன் எங்கே போச்சுன்னு தெரியலையே, எங்கே மிஸ் பண்ணேனே தெரியலையே, இப்போ ஃபோன் இல்லாமல் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு நினச்சிட்டு அவசர அவசரமாக ஃபோனை தேடி போகிறாங்க மாயா. சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு மெஹந்தி போடுறதுக்காக ஒரு அம்மா வந்திருக்காங்க. அவங்க வந்ததும் சந்திராவை தான் பார்க்குறாங்க. நான் மெஹந்தி போடுறதுக்கு வந்திருக்கேங்கிறாங்க. அப்படியா, எங்கள் வீட்டுக்கு தான் வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே ரேவதியை கூப்பிட்றாங்க. ரேவதி வந்து பார்க்கறதுக்கு முன்னாடியே சுவாதி எல்லாரும் வராங்க.
எல்லாரும் வந்து அடடா நீங்கள் தான் மெஹந்தி போடுறவங்களா, எங்களுக்கும் சேர்த்து போட்டு விடுவீங்களாங்கிறாங்க. முதல்ல கல்யாண பொண்ணுக்கு போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு போட்டு விடுறேங்கிறாங்க. அப்படியா, சரி சரி, அப்போது நீங்கள் என்னென்ன டிசைன் எல்லாம் வச்சுருக்கீங்க அதை முதல்ல காட்டுங்கன்னு கேட்குறாங்க துர்கா.
அந்த அம்மா
மெஹந்தி டிசைன்ஸ் எல்லாமே எடுத்து காட்டுறாங்க. எல்லாரும் பார்த்துட்டு அடடா இந்த அழகாக இருக்குது, அது அழகாக இருக்குது, இது எனக்கு வேணும் அப்படின்னு சுவாதி கேட்கவும் இந்த பக்கமாக ரோகிணியும் கேட்குறாங்க. அடடா பொண்ணை விட நீங்கள் தாண்டி ரொம்ப ஆர்வமாக மெஹந்தி போட்டுக்கிறதுல ஆர்வமாக இருக்கீங்க, சரி முதல்ல ரேவதிக்கு போட்டோம் அதுக்கப்புறமா நீங்கள் ஒவ்வொருத்தராக போட்டுக்கோங்கன்னு சொல்லிட்டு சந்திரா அங்கேருந்து போகிறாங்க. சரிங்க நீங்கள் முதல்ல பொண்ணுக்கு போட்டுட்டு அப்புறமா எல்லாத்துக்கும் ஒவ்வொருத்தருக்கா போட்டு விட்ருங்கன்னு சொல்லிட்டு சந்திரா அங்கேருந்து போகிறாங்க.
மகேஷ்
ஸோ அடிச்சு பிடிச்சி இழப்பு வாங்க சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு ஓட்டோட்டமாக ஓடி வந்திருக்காங்க. சந்திரா மேலே மோதிக்கிட்டு மறுபடியும் வீட்டுக்குள்ளே உள்ள நுழையிறாங்க. அங்கே எல்லாரும் மெஹந்தி வைக்கிற ஆர்வத்தில் இருக்கும்போது ஐயோ என்ன மாப்பிள்ளை சார் உங்களுக்கும் மெஹந்தி வைக்கணுமா, இவ்வளவு அவசரமாக ஓடி வந்திருக்கீங்க, அது கெஸ்ஸு வாங்க வந்து நிற்கிறீங்களே, அதுவும் உங்களுக்கு மெஹந்தி வேணும்னு கேட்டிங்கன்னா எங்கள் எல்லாத்துக்கும் வச்சதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வைப்பாங்கன்னு சொல்கிறாங்க ரோஹிணி. ஐயோ எனக்கு மெஹந்தி எல்லாம் எதுவும் வேண்டாங்க, நான் ரேவதி கிட்ட பேசுறதுக்கு தான் வந்திருக்கேன், எல்லாரும் கொஞ்சம் அமைதியாக இருங்க, ரேவதி உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், இப்படி தனியாக வா அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. என்ன என்ன விஷயம் சொல்லுங்கன்னு கேட்குறாங்க ரேவதி. கொஞ்சம் இப்படி வாமா அப்படின்னு தனியாக கூட்டிகிட்டு போவோம், இதோ வரேன் அப்படின்னு சொல்லி ரேவதி மகேஷ் கிட்ட பேச போகிறாங்க.
என்ன மகேஷ்
என்கிட்ட என்ன பேசணும்னு கேட்குறாங்க. என்னை மன்னிச்சிடு ரேவதி, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க தகுதியில்லாத ஆள், என்னை மன்னிச்சிடுங்கிறாங்க. ஐயோ என்ன மகேஷ் நாளைக்கு கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இன்னைக்கு இப்படி சொல்லிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு என்ன ஆச்சுன்னு கேட்குறாங்க ரேவதி.
நான்
ஒரு தப்பு பண்ணிட்டேன், தயவு செய்து என்னை விட்டுரு, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கல, தகுதியான ஆள் கிடையாதுங்கிறாங்க மகேஷ். என்ன மகேஷ் தப்பு பண்ணிட்டா அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, நாளைக்கு கல்யாணம் உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையாங்கிறாங்க ரேவதி. மகேஷ் ரேவதி கிட்ட தட்டு தடுமாறி வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கிற நேரத்தில் மாயாவும் ஆட்டோ பிடிச்சி வெகு வேகமாக அந்த வீட்டுக்குள்ளே வராங்க. வந்ததும் சந்திரா கிட்ட கேட்குறாங்க, மகேஷ் இங்கே வந்தானான்னு கேட்குறாங்க. ஆமாம் ரேவதி கிட்ட தனியாக பேசிட்டு இருக்காருங்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக ரேவதியை பார்க்கறக்கு மாயா மாடிக்கு போயிட்டு இருக்கிறாங்க. அங்கே ரேவதி கண்டபடி மகேஷை திட்டுறாங்க. என்ன மகேஷ் இது, நாளைக்கு கல்யாணத்தை வச்சுக்கிட்டு தெரியாதனமாக தப்பு பண்ணிட்டேன், தயவுசெய்து இந்த கல்யாணத்தை நிறுத்திடுன்னு சொன்னா என்ன அர்த்தம்னு கேட்குறாங்க ரேவதி.
ஊர் உலகத்துக்கே
பத்திரிக்கை வச்சு கூப்பிட்டாச்சு, நாளைக்கு கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இப்படி வந்து பேசிட்டு இருந்தா இது என்ன அர்த்தம், நிறுத்து நிறுத்துன்னு சொல்லிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு என்ன பைத்தியமான்னு கேட்குறாங்க ரேவதி.
கல்யாணத்தை
ஐயோ ரேவதி நான் சொல்றதை நீ கொஞ்சம் புரிஞ்சுக்கோ, தப்பு பண்ணிட்டேன், நான் உன்னை விரும்பவே இல்லைங்கிறாங்க மகேஷ்.
நான்
நான் உண்மையிலுமே லவ் பண்ணல, லவ் பண்ற மாதிரி நடிச்சேன், அதுவும் எங்க அண்ணன் சொன்னதுக்காக தான் நான் நடிச்சேன், தப்பு பண்ணிட்டேங்கிறாங்க மகேஷ். இது நடிச்சிங்களா, ஏன் மகேஷ் அப்படி பண்ணீங்க?
ரேவதி
எங்க அண்ணன் சொன்னதுனால தான் நான் உன்னை லவ் பண்ற மாதிரி நடிச்சேங்கிறாங்க. மகேஷ் உண்மையை சொல்ல வர்றாங்க. சாரி ரேவதி, எனக்கும் எங்க அன்னைக்கு நடுவழின்னு சொல்ல வரும்போது மாயா ஓட்டோட்டமா ஓடி வந்ததும், டே மகேஷ் என்னடா என்ன சொல்ல வந்த, என்ன சொன்ன அப்படின்னு கேட்குறாங்க மாயா.
மாயாவை
கண்ணில் கண்டதும் மகேஷ் ஐயோ மாயா உனக்கு ஒன்றும் ஆகலையில, எதுவும் இல்லையலா அப்படின்னு கையை பிடிச்சு கேட்குறாங்க. இதை பார்த்த ரேவதி அந்த பக்கம் திரும்பி நின்னுக்கிறாங்க. மாயா உனக்கு ஒன்றும் ஆகலையில ஆகலையிலங்கிறாங்க. டேய் கொஞ்சம் அமைதியா இருடா, இது எல்லாமே அந்த டிரைவரோட வேலை, அவ சந்தேகப்படுற மாதிரி நடந்துக்காத, கொஞ்சம் பேசாம எதுவுமே தெரியாத மாதிரி அமைதியா நில்லுடா, நான் பாத்துக்கிறேங்கிறாங்க மாயா.
டே மகேஷ்
எதுவாக இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன், கொஞ்சம் பதட்டப்படாத படாதேங்கிறாங்க மாயா. அக்கா இங்க என்னதான் நடக்குது, எதனால மகேஷ் கல்யாணம் வேண்டாம் வேண்டான்னு சொல்றாங்கன்னு ரேவதி கேக்குறாங்க. என்ன லவ் பண்ணல, அண்ணி சொன்னதுக்காக தான் லவ் பண்ணேன்னெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு, எதனால இப்படி எல்லாம் சொல்றாங்கன்னு கேக்குறாங்க ரேவதி. ஐயோ ரேவதி, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நிறைய பேர் ஃபோன் பண்ணி மகேஷ் கிட்ட கேக்குறாங்க, என்ன சொத்துக்காகத்தானே நீ அந்த வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிற, அவங்க எல்லாரும் கேலியும் கிண்டலுமா பேசுனதெல்லாம் இவனால தாங்கிக்கவே முடியல, அதனாலதான் இவன் நேரடியாக இங்கேயே வந்து நான் கூட இவங்கிட்ட எவ்வளவோ ஆறுதல் சொல்லி பார்த்தேன், கேட்கவே இல்லை, அதான் நேரடியாக உங்ககிட்ட வந்து பேச வந்திருக்கான் பாரு.
நான்
ரேவதி, இவன் சொன்னதையெல்லாம் நீ பெருசா மனசுல எடுத்துக்காத, ஒரு சனம் சொன்ன மன உளைச்சல்ல தான் இவன் இந்த மாதிரி உன்கிட்ட வந்து பேசிட்டான், எதுவும் தப்பா எடுத்துக்காத ரேவதிங்கிறாங்க மாயா.
நீ
அப்படியா, அப்ப மற்றவங்க பேசுனதுனால தான் இவர் இப்படி வந்து பேசிட்டு இருக்காரான்னு கேக்குறாங்க ரேவதி. அட ஆமா, இந்த மகேஷ் எப்பவுமே சாஃப்டான ஆளுங்கிறது உனக்கும் தெரியுமில்ல, மகேஷ் யாரையும் எதிர்த்து பேச மாட்டான், ரொம்ப சாஃப்டா இருப்பான், அவன் எப்படிப்பட்டவன்னு உனக்கும் தெரியுமில்ல, அதனாலதான் மற்றவங்க பேசுனதும் இவன் மனசுடஞ்சு ஓடி வந்துட்டான். அங்க வந்ததும் மகேஷ் எப்படி முட்டாள்தனமா முடிவெடுத்துட்டான் பாரு, வேற எதுவும் காரணம் கிடையாதுங்கிறாங்க மாயா.
மகேஷ்
அண்ணி சொல்றதெல்லாம் உண்மையான ரேவதி கேக்குறாங்க. ஆமா ரேவதி, அதுதான் உண்மை, ஊர் சனங்க எல்லாரும் அந்த பணத்துக்கு தான் நீ கவர்ந்துட்ட போல இருக்கு, இதெல்லாம் உனக்கு தேவையா அப்படி இப்படின்னு என் காது பட பேசினாங்க, அதனாலதான் என்னால இதெல்லாம் தாங்கிக்க முடியல. அது மட்டும் இல்லாம நம்ம ரெண்டு பேர்த்தோட லவ்வையும் கொச்சப்படுத்தி பேசிட்டாங்க, அதுதான் என்னால தாங்கிக்கவே முடியல ரேவதி, அதனாலதான் நான் நேரடியா உங்ககிட்ட வந்து இது எல்லாம் சொல்லிட்டு கல்யாணமே வேண்டான்னு சொல்லான்னு வந்தேங்கிறாங்க மகேஷ். ரேவதி அதோட விடுவாங்களா? இல்ல இல்ல சரி, இதுக்கு காரணம் சொல்லிட்டீங்க, இன்னொன்னு ஏதோ சொல்ல வந்தீங்களே, உங்களுக்கும் அவருக்கும் இடையில ஏதோ ஒண்ணு இருக்கிற மாதிரி அவர் சொல்ல வந்தார்ல, அது என்னதுன்னு கேக்குறாங்க ரேவதி. திரு திருன்னு திருட்டு மொழி முழிக்கிறாங்க மகேஷும் மாயாவும். அப்பவும் மாயா சமாளிக்க நினைக்கிறாங்க. அது வந்து ரேவதி, நான் அவனுக்கு அண்ணன் பொண்டாட்டி அண்ணி அல்லவா, அண்ணி அம்மா ஸ்தானம் அல்லவா, அதான் என்னைய அம்மா மாதிரின்னு அவன் உங்ககிட்ட சொல்ல வந்திருப்பான் ரேவதி.
ரேவதி
ஏ மகேஷ், என்னை அப்படித்தானே நீ சொல்லிருப்ப அப்படின்னு கேட்கவும் ஆமாங்கிறாங்க மகேஷ். ரேவதி, நான் உன்கிட்ட பெருமைக்காக சொல்ல வரல, அம்மா மாதிரி இருக்கிற அந்த அண்ணியை எப்படி கல்யாணத்துக்கு அப்புறம் பிரிஞ்சிருக்கிறது தான் உன்கிட்ட அவன் சொல்ல வந்திருப்பானா இருக்கும்.
உங்க
அம்மா தான் கல்யாணத்துக்கு அப்புறம் இவனை வீட்டோடு இருக்குவேன்னு சொல்லிட்டாங்களே, அதனாலதான் அவன் வருத்தத்தோடு இருப்பான் போல இருக்குங்கிறாங்க மாயா. ஆமாமா, அதைத்தான் நான் சொல்லறக்கு ஓடி வந்தேன்னு மகேஷ் சமாளிக்கிறாங்க. மாயா சொல்றாங்க ரேவதி கிட்ட, ரேவதி வெளியில யாராவது ஏதாவது கேட்டாங்கன்னா நீ இதையெல்லாம் சொல்லிட்டு இருக்க வேண்டாம், நம்மளுக்கு கல்யாண வேலை தானே முக்கியம், நம்ம அந்த வேலையை பார்க்கலாமாங்கிறாங்க மாயா. ஆமா அண்ணி சொல்றதான் சரி, யார் என்ன சொன்னாலும் சரி அதையெல்லாம் நீங்க மனசுல வச்சு குழப்பிட்டு இருக்காதீங்க, என்ன சரியா?
வெளியில
யார் என்ன கேட்டாலும் நீங்க தைரியமா பதில் சொல்லுங்க, இதை பத்தியெல்லாம் யோசிக்காதீங்க, குழப்பிக்காதீங்க. சரி ரேவதி, நீ எனக்கு சப்போர்ட்டா இருக்கும்போது எனக்கு எந்த பயமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மாயா மகேஷ் ரெண்டு பேரும் அங்கிருந்து கிளம்பி போறாங்க.
அப்பா
ஆடா நல்ல வேலை தப்பிச்சோம், ஏதாவது உளறி கொட்டியிருந்தோம் வசமா மாட்டிருப்போம், எல்லாமே இந்த டிரைவரோட வேலைடா, வாடா வந்தது தெரியாம சத்தம் இல்லாம போயிடலாம் அப்படின்னு மாயா மகேஷை கூட்டிட்டு போறாங்க.
என்ன
மாமா அக்கா கிட்ட பேசிட்டீங்களான்னு துர்கா கேக்குறாங்க. ஓ பேசியாச்சே அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க மகேஷ்.
சந்திரா
அவருக்கு சந்தேகமா இருக்கு, ரூமுக்குள்ள ஏதோ நடந்திருக்கு, அது என்னன்னு தெரியல. சரி அப்புறமா யாரும் இல்லாத போது மாயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க சந்திரா.
மகேஷ்
மகேஷும் மாயாவும் தப்பிச்சோம் பொழைச்சோன்னு வீட்டை விட்டு வெளியில வரும்போது அங்க கார்த்திகும் மயில் வாகனமும் வராங்க.
என்ன
ரெண்டு பேரும் ஜோடியா வர்றீங்க, ரேவதி கிட்ட எந்த உண்மையும் சொல்லலையான்னு கேக்குறாங்க மயில் வாகனம். நீங்க போடுற பிளான் எல்லாம் என்கிட்ட எதுவும் செல்லாதுங்கிறாங்க மாயா. அப்போ நாங்க வச்ச குறி மிஸ் ஆயிடுச்சா, சரி இதே மாதிரி அடுத்த தடவையும் மிஸ் ஆகாதுங்கிறாங்க. டேய் நீ என்னடா பஞ்சு டைலாக் பேசுற, நீ என்ன சூப்பர் ஸ்டாரா, உங்களோட டைலாக் எல்லாம் என்கிட்ட செல்லாது, என்கிட்ட பார்த்து நடந்துக்கோங்கிறாங்க மாயா. ஏய் என்ன சாதாரணமா எடை போட்டுட்டியா? ஜோக்கர்லயே சூப்பர் ஸ்டார் நான். இன்னும் போக போக நீ ஐயோ அம்மான்னு பதற போற பாரு. உங்க ரெண்டு பேர்த்தையும் கதற வைக்காம விட மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க மயில் வாகனம்.
கார்த்தி
சொல்றாங்க, இங்க பாருங்க, இப்பவும் ஒன்றும் கெட்டு போயிடல. நீங்க ரெண்டு பேருமா மேடத்துக்கிட்ட போய் தப்பு பண்ணிட்டேன்னு சாரி கேளுங்க, வேணாலும் உங்க ரெண்டு பேர்த்துக்கும் சப்போர்ட் பண்றேங்கிறாங்க கார்த்தி.
நான்
ஆமா, ஒழுங்கா சிலம்பு சொல்ற மாதிரி செய்யுங்க, நான் அத்தையோட துப்பாக்கி குண்டுக்கு ஆளாயிருவீங்கன்னு சொல்றாங்க.
இல்லை டேய்
உங்களால எல்லாம் ஒன்றும் கிழிக்க முடியாதுடா. மகேஷ் மாயாவோட கல்யாணம் கண்டிப்பா நடந்தே தீரும். உங்களால முடிஞ்சதை பாத்துக்கோங்க. டே மகேஷ் வாடா போலான்னு மாயா மகேஷை கூட்டிக்கிட்டு மாயா மகேஷ் ரெண்டு பேரும் ஜோடி போட்டுட்டு போறாங்க.
என்ன
என்னப்பா இது, கொஞ்சம் கூட பயமே இல்லாம இப்படி ரெண்டு பேரும் ஜோடியா போறாங்களேன்னு கேக்குறாங்க மயில் வாகனம். நம்ம முன்னாடி அப்படிதான் போறாங்க, ஆனா அவங்க கண்ணுல பயம் தெரியுது. இனிமே நம்ம ஜெயிச்ச மாதிரி தான். சரி வாங்க போலான்னு கார்த்தி மயில் வாகனத்தை கூட்டிட்டு வீட்டுக்குள்ள வராங்க.
ரேவதி
ரேவதி சுத்தி எல்லாரும் உட்காந்துருக்காங்க. ரேவதிக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி மெகதி வச்சிட்டு இருக்காங்க. மாயா மகேஷை வீட்டுக்கு கூட்டிட்டு போய் திட்டு திட்டுன்னு திட்டி தீக்குறாங்க. ஏண்டா மகேஷ், இப்ப எதுக்குடா எல்லா உண்மையும் சொல்ல போனேன்? ஏண்டா இது எல்லாமே அந்த டிரைவர் பையலோட வேலை. நான் மட்டும் அந்த நேரத்துல வராம இருந்திருந்தா நீ எல்லா உண்மையும் போட்டு உடைச்சிருப்ப, கிழிச்சிருப்பேடா.
நான் மாயா
நீ என்ன பண்ண சொல்ற? என்னை கடை கோளாரா கூட்டிட்டு போனானுங்க. திரும்ப நான் வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது உன்னை காணா.
அந்த
அந்த லூஸ் பையன் மயில் வாகனம் இருக்கான் பாரு, அவன் கஸ்டடியில நீ இருக்கிறதாவும் எல்லா உண்மையும் ரேவதி கிட்ட சொல்லலைன்னா கொன்னுடுவேன்னு மிரட்டினாங்க.
உனைய
அதனாலதான் நான் ரேவதி கிட்ட போய் எல்லா உண்மையும் சொல்ல வேண்டியதா நான் சம்மதிச்சுட்டு போனேங்கிறாங்க மகேஷ். ஏண்டா அறிவு இருக்காடா உனக்கு? அவனெல்லாம் ஒரு ஆளா? அவனுங்க சொன்னான்னு போய் நீ எல்லா உண்மையும் ரேவதி கிட்ட போட்டு உடைச்சிருப்பியே. அப்படி உடைச்சிருந்தேன்னா போட்ட பிளான் பூரா சொதப்பல ஆயிடுக்கும்.
நம்ம
அப்புறம் உனக்கு கல்யாணம் ஆகுமா? ரேவதியை இதை கேட்டுட்டு கல்யாணம் வேண்டான்னு சொல்லியிருந்தானா அதுக்கப்புறம் உனக்கு ரேவதி கூட கல்யாணம் ஆகுமா?
ரேவதி
ரேவதியும் கிடைக்க மாட்டா, அவ சொத்தும் கிடைக்காது. அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் போட்ட பிளான் எல்லாமே பொசுங்கிரும். அப்புறம் பையனை நடு தெருவில் தாண்டா நிக்கணும். ஏதோ நல்ல வேலை வந்து காப்பாத்திட்டேங்கிறாங்க மாயா. இனிமேலாவது எச்சரிக்கையாயிரு. அந்த லூசு பையங்க சொன்னானே எங்கேயும் போகாத.
இன்னும்
இன்னும் கல்யாணத்துக்கு 2 நாள் தானே இருக்கு, அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாயிரு. அதுக்கப்புறமா நம்ம ஆட்டத்தை ஆரம்பிச்சிடலாம். சாமுண்டீஸ்வரியோட சொத்து பூரா நம்ம கைக்கு வந்ததுக்கு அப்புறமா அங்க இருக்கிறவங்க எல்லாத்தையும் ஆட்டி படைச்சிடலாம். முதல் வேலையை இந்த டிரைவரை வெளியே முடுக்கணும். அடுத்தது அந்த லூசு பையன் மாப்பிள்ளையே வெளியே முடுக்கணும்.
எல்லா.
எல்லா வேலையும் நானே பாத்துக்கிறேன், நீ கொஞ்சம் அமைதியா இருன்னு சொல்லிட்டு இருக்காங்க மாயா. என்ன நடக்குதுன்னு நாளை பார்க்கலாம்.